Tiruvannamalai மாவட்டம் ஆரணி அருகே அரசு பள்ளி மாணவர்களை ஏற்றி வந்த தனியார் வேன் வயல்வெளியில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் கௌரி சங்கர் வழங்க கேட்கலாம். கௌரி சங்கர், இது தொடர்பான முழு விவரங்கள்.
ஆரணி அருகே சிறுமூர் கிராமத்தில் தொடக்க பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த தொடக்க பள்ளியில வந்து சிறுமூர், செட்டித்தாங்கல், கொட்டாமேடு, எஸ்சிவானம் பகுதியிலிருந்து மாணவ மாணவிகள் வந்து படித்து வருகின்றனர். அங்கு மாணவ மாணவிகள் காலை முதலே வருவதற்கு சிரமப்படுவதால் அந்த பள்ளியில் உள்ள பெற்றோர் ஆசிரியர் சங்க சார்பாக ஒரு தனியார் வாகனம் ஒன்று ஏற்பாடு செய்து அந்த வாகனத்தில் மாணவ மாணவிகளை ஏற்றி வருமாறு தினந்தோறும் பண்ணின்னு வராங்க. இன்னைக்கு காலையில திடீர் மாணவ மாணவிகளை கொட்டாமேடு பகுதியிலிருந்து மாணவ மாணவிகளை ஏற்றி வந்த அந்த வாகனம் வந்து ஒரு குறுகிய சாலையில வந்து செல்லும் போது அந்த சாலை வந்து ரொம்ப குறுகியதா இருந்ததால வாகன ஓட்டுநரோட கட்டுப்பாட்டு அந்த வாகனம் திடீரென அந்த வயல்வெளியில வந்து சாஞ்சிருது. இதை அடுத்து மாணவ மாணவிகளை அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க காப்பாற்றி அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்றனர். ஆனால் மாணவ மாணவிகள் எந்த விதமான காயம் ஏற்படாமல் உயிர் தப்பினர். இது சம்பவம் குறித்து ஆரணி தாலுகா போலீஸ் விசாரணை செய்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.